அ, ஆ, உ, ஒ, இ, இக், க, கி, கீ, சி, ஞ, இத், த, தா, தி, தை, து, இந், இப், ப, பி, பு, ம, மு, my, D, it, ட, டை, டு, இன், ந, ய, யை, இ, இர், ரு, இல், ல, வ, வி, இள், ரி, இர், ரு, லி, நை, இன், நா. கி, டை, இத், த, தை, இக் கிடைத்ததைக். சி, று, வ, இன், தா, இன் சிறுவன்தான். பு, வி, யீ, இர், இப், பு புவியீர்ப்பு. க, இன், டு, பி, டி, இத், து கண்டுபிடித்து. பி, இன், நா, லி, இல் பின்னாளில். உ, இன், மை, யை உண்மையை. உ, ல, க, இப், பு, க, இல் உலகப் புகழ். உ, ண, இர், இத், தி, ய உணர்த்திய. அ, ரி, வி, ய, ல, றி, ஞ, இர் அறிவியலறிஞர். ம, று, மு, னை, யி, இல் மறுமுனையில். வி, ய, இப், ப, டை, இன், தா, இன் வியப்படைந்தான். ஆ, ழ், இந், தி, ரு, இந், த ஆழ்ந்திருந்த. ஒ, லி, இக், கீ, it, ற்று ஒளிக்கீற்று. கி, டை, it, து, we, it, ட, து கிடைத்துவிட்டது.